ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம வைகை ஆற்றுல பால் செட் போட்டு கட்லா மீன் பிடிக்க போகிற வீடியோ தான் இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ வந்திருக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் என்னான்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மதுரை பக்கத்தில் போன ஒரு வாரத்துக்கு மேலே பயங்கரமாக மழை பெஞ்சு அந்த மழை தண்ணி வந்ததில் ஒரு பத்து பதினஞ்சு மீன் வந்துடுச்சு அதை பார்த்தீங்கன்னா நம்ம டீமை சேர்ந்த எல்லா பேரும் சேர்ந்து சும்மா விரட்டி விரட்டி பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம் அதோட வீடியோ கூடிய சீக்கிரம் வரப்போகுது இல்லை நாள் பொழுதுல முத மீன் விழுகுது மதியத்துக்கு மேலே அஞ்சு மணி மூணு மணி ஆக போகுது காலையிலேருந்து முத மீன் சிலேபி கண்டே தூக்கி போட்டுரு கீழே இப்போ இன்னும் இந்திரா இந்திரா ஏன் இவங்க பூரா இல்லை இவங்க பூரா வளைக்கி போகிறவங்க பிரதர் ஆனால் நமக்கு இப்படி வராங்க ஏன்னா இவங்க நமக்கு தூண்டிக்கும் எடுக்க மாட்டாங்க பா பார்த்துப்பா கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க காயங்கள் இருக்கு கழிச்சி முடிச்சுட்டாப்பில் தம்பி செட்டுக்கு தான் அடிச்சிருக்கு தம்பி வந்து ஜிலேபியாதம் பிடிபாப்பல பால் சட்டல இந்த வரேன் பால் சட்ட பாருங்க எத்தனை அதுலயே கலந்து போயிடுச்சு போலையே அடப்பாவியலா ரெண்டு கலந்து வாழோட மூணு மொட்டு வாழோட ஒண்ணு மொட்டைவாளோட இருக்கு மொட்டைவாளோட வர இருக்கு வரவல்ல ஏதோ வட்டி போல அப்படி சொல்லுங்க

ஏய் தூக்க முடியுதான்னு பாரு பக்கத்தில் வச்சு பக்கத்தில் வச்சு தூக்க முடியுதான்னு பாரு சின்னதுன்னா ரொம்ப ஏய் தூக்கிடலாம் பிரபு இல்லாட்டி எங்கே மாட்டிருக்கு நீ பாரு பிரபு அப்படியே மாட்டி இப்படி தூக்கி எறிஞ்சிருப்பாப்பா நிரம்ப பிடிச்சி ஆ அதான் பிடிச்ச அப்படியே தூக்கி எரிஞ்சிடலாம் இல்லாட்டி ரோ குட்டி ரோகு குட்டி ரோவு பரவாயில்ல என்ன இருந்தாலும் லாபம் தான் இதான் மாடை குளத்துக்கண்ட மாடை ஏய் மொதல் மீனை வெளியாடுங்க அதுக்கப்புறம் அதை மாவாடுங்க

பார்த்தாடியா திடீர் மின்னலும் பயங்கரமா இருக்கு கிளைமேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆறு இருட்டு மழை ஏய் இந்த குழந்தை எல்லாம் யாரு ஏப்பா இங்க ரெண்டு மூணு பேர் நிற்க வேண்டாம் ஒரு ஆள் முன்னாடி போக சொல்லு அந்த மீன் வந்து உள்ள மாட்டின மாதிரி தெரியுதுன்றாங்க பார்க்குறாங்க உள்ளே இறங்கி போய்ட்டுருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான் நீச்சல் தெரிஞ்சவங்க பண்ணணும் எடுக்க முடிஞ்சால் இல்லாட்டி அதை அத்து ஊட்டணும் யாரும் ரிஸ்க் எடுத்து மீன் பிடிக்க வேணாம் எப்பயுமே மீன் கிடைக்கும் மாவு குட்டுது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க நம்ம கோபால் வந்து சூப்பராக பிடிச்சிருப்பாரு ஆனால் ஒரு மீனும் விழுகல அடுத்து வரப்போகிற மீன் இந்த மீன் தான் இதோட வீடியோ வேற லெவலாக இருக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் நம்ம வைகியத்தில் இவ்வளோ பெரிய ரோகு பிடிச்ச வீடியோ